Vijay நடிக்கும் ஜனநாயகன் திரைப்படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத ஒரு போஸ்டர் வெளியிட்டு அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இப்போது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி தான், அதாவது அடுத்த வருடம் தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா இப்போ வந்து அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து ஜனநாயகன் திரைப்படத்தை இந்த வருடமே ரிலீஸ் பண்ணுறதா தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த வருட கடைசியில் ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு இப்போது அடுத்த வருடம் ஜனவரி ஒன்பதாம் தேதி பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இதற்கான முக்கிய காரணமாக சினிமா வட்டாரங்களில் பேசப்படுறது என்ன அப்படின்னா, superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து இந்த வருட இறுதியில், அதாவது ஆகஸ்ட்லேருந்து அக்டோபர் வரையும் அவங்க வந்து இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணல. பட் அந்த கடைசியில் கூலி திரைப்படம் வெளியாகுது அப்படிங்கிறதுனால கூலி படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் சினிமாவோட முதல் ஆயிரம் கோடி படமாக அந்த படம் தான் இருக்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்போது வந்து இவங்க ஒரு டேட்டை சொல்லி அந்த டேட்டில் ஒரு வேளை கூலி படமும் ரிலீஸ் ஆகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுட்டால் நம்மளுக்கு வந்து இந்த படத்துக்கும் வசூலாகாது. ரெண்டாவது Vijay அவர்களுடைய கடைசி படம் வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே இந்த படத்தை வந்து பொங்கல் ஹாலிடேக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பொங்கலுக்கு வந்து ஒரு பத்து நாள் பக்கம் ஹாலிடே வருது. அதனால் எப்படின்னாலும் போட்ட காசையும் எடுத்துடலாம், கொஞ்சம் வசூலும் அதிகமாக காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தயாரிப்பு நிறுவனம் வந்து இந்த முடிவு பண்ணியிருக்காங்க போல். அதை தான் இப்போ சினிமா வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க.